மன்னனின் பெரு நகராக விளங்கி கொண்டிருக்கின்ற தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேல அவ்வளவு கோவில் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றதா அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் தொப்புளாம்பட்டி ஐந்து கோவில் முத்தன் துணையோடு கே புதூர் ஆண்டிச்சாமி குழு வீரர்களும்

கடைசியிலே ஆட்டு காலத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்றாலே தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்தினார் சிறுகுடி நாடு மேல வளவு கோவில் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றதா இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் ஆலையினுடைய உரிமையாளர் தொழிலதிபர் அண்ணன் இளையராஜ் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு முத்திரை முன்னேற்ற சங்கத்தினுடைய மாநில இளைஞரணி தலைவர் டாக்டர் தம்பிகள் ஏ ஞானவேல் தமிழ்நாடு முத்திரை முன்னேற்ற சங்கத்தினுடைய மதுரை மாவட்ட அண்ணன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு சிறப்பு பரிசு சிறந்த காலை சிறப்பு பரிசாக திருச்சி மாவட்ட நன்னி எம்பலம் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் துடிப்பான வீரர்களா காலையா துட்டி துடிக்கின்ற வீரர்களா மிக்க வீரர்களா இன்றைய வரலாறு அந்த வரலாறு

மதுரை மாவட்டம் தொப்புளாம்பட்டி ஐந்து கோவில் துறையோடு வே புதிர் ஆண்டிச்சாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடர் வளம் வந்து கொண்டிருக்கின்றார் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் தல்லாகுளம் முத்திரையர் சங்கத்தினுடைய தலைவர் சார்பாக வி அவர்கள் சார்பாக ஒன்றுல்ல ஐநூத்தி சிறப்பு களம் அவித்து விடப்பட்ட நிமிடங்கள் நிறைவுற்றது காலையினுடைய உரிமையாளர்களே மாட்டுப்படி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவிட்டதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக மதுரை மாவட்ட அருவிமலை அம்மச்சி துணையோடு சென்னகரம் பட்டி அநாதை காலை அந்த காலைவதற்காக மதுரை இந்த மேல்நாடு கல்லம்பாட்டி கல்லுவாடி சுவாமி குல வீரர்கள் உள்ள சர் சமயத்திலே ஆறாவது சொட்டு நிகழ்ச்சியிலே ஆட்டு காலத்தை இளகரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேல வளவு ஏம கருப்பு கோவில் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து சச்சுட்டு ஆரவரம் உட்கார்ந்து இருக்கு எந்திரிக்க இதற்கு அடுத்த சுட்டு நிகழ்ச்சியில் கிளம்பதிப்பதற்காக மதுரை மாவட்ட அருவிமலை அம்மச்சி இதனையோடு சென் நகரம்பட்டி அனாதை காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக கள்ளம்பட்டி கழுவும்பாறை சுவாமிகள் நிகழ்ச்சியில் இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் மாற்றம் அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் உணரி ஒன்றியம் மருதிப்பட்டி சரவண நவரது கும்பன் காலை ஆயத்தைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்துருங்கப்ப